வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ 2025 சனி பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சிங்கிறது நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க 360 டிகிரியில் எப்போதுமே நிற்காமல் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. Not only in Saneeswaran, எல்லா கிரகமும் இயக்கத்திலே தான் இருக்குது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படின்னா, 300லேருந்து 330 வரலும் கும்பராசி, 331லேருந்து 360 வரைக்கும் மீனராசி. ஸோ இந்த 330லேருந்து 331வது டிகிரிக்கு போகிற அந்த நேரம்தான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த ஆண்டு. இது கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த மீனராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 12வது வீடு. அது ஒரு நீர் ராசி, குருவோட வீடு. இது நீர் ராசியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில், அதாவது மீனத்தில் சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணும் இந்த காலகட்டத்தில் நீர் சம்பந்தமான வைரஸ் உருவாக வாய்ப்புள்ளது. மக்களுக்கு நீர் சம்பந்தமான வியாதி, ஜலதோஷம், காய்ச்சல், இருமல் இந்த போன்ற வியாதிகள் வந்து போகும். அப்புறம் கடலோரம் குடியிருக்கிற மக்களுக்கு திடீர் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த ஆண்டு மார்ச் 29லேருந்து அவர் வந்து மீனத்தில் 2027 ஜூன் 3ஆம் தேதி வரலும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு ஸ்தானத்தில், அதாவது மத குருமாராக இருக்கிறாங்கல்ல, ஹிந்துவாக இருக்கலாம், அவங்க புத்திசமாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். இந்த மத குருமார்களுக்கெல்லாம் பொற்காலம். அவர்களுக்கு நல்ல சிறப்புகள் நடைபெறும், நல்ல மரியாதை கிடைக்கும். அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாலடைஞ்சிருக்கிற கோவில்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இதை பார்க்குற உங்கள் ஏரியாவில் ஏதாவது கோவில்கள் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னா அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா மக்களாகவோ இல்லை அரசோ கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதுலேயும் இது 12ஆம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சூரியன், சனி, ராகு இது கிராஸ் பண்ணுற ஒரு நேரம் இருக்குது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சனியும் சூரியனும் கிளாக் வைஸ் போவாங்க, ராகு உல்டாவா ஆன்டி கிளாக் வைஸ் வர்றவர். அவங்க கிராஸ் பண்ணுற அந்த நேரம் வந்து இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம். அந்த நேரத்தில் அரசியலில் பெரும் மாற்றங்கள்லாம் உருவாகிறதுக்கு, உலகளவில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் உலகளவில் திடீர் மாற்றங்கள்லாம் உருவாகும்.
இதில் சில பாதிப்புகள்லாம் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறார், என்னென்ன செய்வார், அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ நம்ம ராசிக்கு செல்வோமா? ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு சுய கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாம் கூடும். பெரியவர்கள் அப்புறம் மகான்களோட தரிசனம் கிடைக்கும். சிலருக்கு அவர்களோட நட்பும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப சூழ்நிலையும் உங்கள் மனநிலையும் சாதகமாக இருக்கும். பொருளாதாரம் மேம்படும். சிலர் வண்டி வாகனங்களுக்கு கொஞ்சம் அதிக செலவு வைக்கும். சிலர் வந்து வண்டியை மாற்ற வேண்டிய சூழல் கூட வரும். அது கொஞ்சம் பார்த்து புது வண்டி வாங்காதீங்க, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குங்க. ஃபஸ்ட்டு புது வண்டி தான் வாங்கணுன்னா பிற்பகுதியில் வாங்க, முற்பகுதியில் வேணாம். அதாவது ஓராண்டு கழித்து 2026 அப்படி வாங்கிக்கோங்க. சிலருக்கு உற்றார் உறவினர்னால தொல்லை, கடுமையான செலவு, மன வருத்தம், பிரிவுகள் கூட வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக கையாளுங்க. பிற்பகுதியில் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவர்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் படிப்பின் காரணமாக பிரிந்து செல்லும் வாய்ப்பும் உள்ளது. கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். இத்தனை நாள் நோயில் இருந்த கஷ்டங்கள் விலகி உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிட்டும். ஷேர் மார்க்கெட்டில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அது ராஜயோகமான நேரம். இப்போ அது அவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு ராஜயோகமான நேரம். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் அவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வந்து எல்லா வகையிலையும் பார்த்தாலும் நல்ல பலன்களே கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறக்கும். உத்தியோக உயர்வு உண்டு. உத்தியோகம் காரணமாக இடமாற்றமும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தாம்பத்திய சுகம், சயன சுகம் மகிழ்ச்சியாக அமையும். உங்களுக்கு பரிகாரம்னு சொன்னால் பொன்பொருள் சேர்க்கை உண்டு. கூட பிறந்தவங்கனால நல்ல உறவு இருக்கும். அந்த உறவு மேம்படும், சாதகமாகவும் அமையும். இதுவரையிலும் வராத கடனாக இருந்த கடன்லாம் வசூலாகும். அவங்களாவே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு நல்ல சூழல் அமையும். ரொம்ப அதிர்ஷ்டகரமான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க. இதை சுபகாரியங்கள் பிற்பகுதியில் எதிர்பார்க்கலாம். சுபகாரியங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா, குழந்தைங்களோட திருமணம், போக்குவரத்து அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணிங்கன்னா பிற்பகுதியில் ஓராண்டுக்கு பிறகு நடக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னால் இருக்கிறதுல இன்னும் மன சந்தோஷம் வந்து குறையாமல் நல்லபடியாக போகணுன்னாக்கா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் 10:30 to 12 துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.